நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி 13 ஜனவரி 2025 நேற்று இரவு வந்து ஒரு சர்க்குலர் கொடுத்துருந்தாங்க. அதில் என்னென்னா, postpone of exam UGC NET examination December 2024 examination scheduled on 15th January 2025. நாளைக்கு நடைபெற இருந்த UGC NET examination 15ஆம் தேதி நடக்க இருந்த அந்த எக்ஸாம் மட்டும் அப்படியே போஸ்ட்போன் பண்ணப்படுது. அது இன்னொரு நாள் மாற்று தேதி வந்து சொல்லி அந்த தேதியில் எக்ஸாம் நடத்துவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு முறை வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒன்று டிசம்பர், இன்னொன்று ஜூன். இந்த ரெண்டு காலகட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக உள்ளதில் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், JRF, இது இல்லாமல் அடிஷ்னலாக PhD entrance எக்ஸாமுக்கான அட்மிஷனுக்கும் சேர்த்து எக்ஸாம் நடக்கிறாங்க. ஸோ இது வந்து ஜனவரி 3ஆம் தேதியில் ஆரம்பித்து ஜனவரி 16ஆம் தேதி வரைக்கும் எக்ஸாம் நடக்கும். ஸோ அந்த இதில் வந்து 15ஆம் தேதி இது வந்து ரீசெண்டாக வந்து UGC NET examination இதை கன்சிடர் பண்ணி வச்சுருக்காங்க. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஏற்கனவே வந்து representation of postpone of UGC NET examination December 2024 exam Pongal, Makara Sankranti, other festival எல்லாமே ஜனவரி 15ஆம் தேதி, அதாவது நாளை நடைபெற இருக்கிற அந்த இதுனால நிறைய பேருக்கு வந்து இது மாதிரியான ரெப்ரசன்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த எக்ஸாமை இப்போ நாங்கள் போஸ்ட்போன் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ஆஸ்பிரண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி டிசைட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, postpone of examination UGC NET examination 2024இல் சொல்லப்பட்ட தேதியில் ஜனவரி 15ஆம் தேதி 2025இல் நடக்கும் அந்த ஒரு நாள் எக்ஸாம் மட்டும், அதாவது நாளைக்கு நடக்க இருக்கிற எக்ஸாம் மட்டும் புது டேட்டு நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். அந்த டேட் மட்டும், அந்த எக்ஸாமுக்கான நாளைக்கு நடக்கிற அந்த எக்ஸாம் மட்டுமே UGC NET examination December 2024இல் வந்து இதை நாங்கள் இன்னொரு நாள் மறு தேதியில் சொல்கிறோம். ஸோ அந்த புது தேதி வந்து நாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிடுறோம். அது இல்லாமல் அதுக்கப்புறம் 16ஆம் தேதி நடக்கிற அந்த எக்ஸாம் வந்து ஆஸ் பர் the ஸ்கெடியூலில் உங்களுக்கு நடத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடாக இப்போ அந்த எக்ஸாம் எந்த தேதியில், அந்த ஏற்கனவே நடக்கிற நாளைக்கு நடக்கிற எக்ஸாம் எது வந்து தள்ளி போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏற்கனவே டிசம்பர் 2019 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா UGC NET எக்ஸாமினேஷனை ஸ்கெடியூல் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது ஒவ்வொரு தேதியில் ஜனவரி 3ஆம் தேதி வந்து ஒவ்வொரு எக்ஸாம் நடந்துச்சு. அது மாதிரி ஜனவரி 6 அடுத்த தேதி எக்ஸாம் நடந்துச்சு. ஜனவரி 7, ஜனவரி 8, அதுக்கப்புறம் ஜனவரி 9, இது மாதிரி வரிசையாக ஒவ்வொரு தேதியில் நடந்த எக்ஸாம்லாம் சரியாக நடந்து முடிஞ்சிச்சு. இன்றைக்கி ஜனவரி 15, அதாவது கடைசியாக எக்ஸாம் நடந்தது பார்த்திங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதி நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்து 15ஆம் தேதி தான் நடக்குது. 10லேருந்து 11, 12, 13, 14 இந்த 4 நாள் வந்து ஏற்கனவே வந்து லீவ் வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து இப்போ ஜனவரி 15ஆம் தேதி நடக்கிற நாளைக்கு நடக்கிற எக்ஸாம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sanskrit, mass communication journalism, Japanese, இது மார்னிங் நடக்கிற exam, performing art, dance, drama, theatre, electronic science, women studies, law, Nepali, இது மார்னிங்கில் நாளைக்கு நடக்கிற இந்த எக்ஸாம் இதுதான் போஸ்ட்போன் ஆகுது. ஆஃப்டர்நூன் நடக்கிற எக்ஸாம் பார்த்தீங்கன்னா Indian knowledge system, Malayalam, Urdu, labour welfare, personnel management, industrial relation, labour and social welfare, human resource management, criminology, tribal and regional language and literature, folk literature, Konkani, environmental studies. So இது ஏற்கனவே வந்து 10ஆம் தேதியிலேருந்து 4 நாள் லீவ் விட்டு, அதாவது இன்னைக்கு தேதி வரைக்குமே வந்து நெட் எக்ஸாமினேஷன் எதுவும் நடக்கல. நாளைக்கு வந்து நடக்க இருந்த இந்த எக்ஸாம் வந்து இன்னொரு தேதியில் பின் தேதி விட்டு இன்னொரு நாள் வந்து அதுக்கு எக்ஸாம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 16ஆம் தேதி இந்த எக்ஸாம் வந்து ஆஸ் பர் ஷெடியூலில் நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார் ஜனவரி 16 பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து சோசியாலஜி, ஜெர்மன்ஸ், ஹிந்தி, ஃப்ரெஞ்ச், இது ஃப்ரெஞ்ச் வெர்ஷன். அப்புறம் ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா library and information science, political including international relation, international studies including defence, strategic study, western Asian studies, East Asian studies, Asian studies and South Asian studies, Soviet studies, human American studies, அப்புறம் human rights and duties, Hindu studies, Dogri, Spanish, comparative studies of religion and philosophy, Kashmiri. So இதோட எக்ஸாம் வந்து நெட் எக்ஸாமினேஷன் டோட்டலாக முடியுது. இந்த 15ஆம் தேதி இந்த எல்லோ கலரில் இருக்கிற இந்த எக்ஸாம் மட்டும் நாளைக்கு நடைபெறாது, அது இன்னொரு தேதியில் நாங்கள் நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே அவங்க கொடுத்த இந்த 4 நாள் லீவோடு சேர்த்து நாளைக்குள்ள எக்ஸாமுக்கு சேர்த்து 5 நாள் லீவு இந்த கேப்பில், இந்த ஃபெஸ்டிவல் வர்றதுனால இந்த கேப்புக்கு நாளைக்கு நடக்கிற எக்ஸாமும் கேன்சல் பண்ணுறாங்க. அது இன்னொரு நாளில் நடத்துவாங்க. இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CSP net education hub. So இந்த டிசம்பர் எக்ஸாமுக்கு ரிலேட்டடாக இது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் அப்டேட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கரெக்ஷன், இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸாமினேஷன் இந்த ரிலேட்டடாகவோ இது நெட் எக்ஸாமினேஷன் ரிலேட்டடாகவோ இதுக்கு முன்னாடி வந்து UGC NET examination கொடுத்த அப்டேட்டு, இது இல்லாமல் நம்ம UGC regulations, so இது சம்மந்தமாகவும் நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போடுறேன், பார்த்துங்க. ஒரு தடவை ரெகுலேஷன்ஸ் வந்து டிராஃப்ட் தான் இப்போ கொடுத்துருக்காங்க. டிராஃப்டில் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு என்ன தகுதிகள் வந்து 2025லேருந்து இது எப்போ கொண்டு வர போகிறாங்க, வர பிப்ரவரி வரைக்கும் அதுக்கு டைம் இருக்குங்கிறதையும் அது ரிலேட்டடாக இன்னும் சில வீடியோஸ் போட்டிருந்தோம். இது வந்து UGC 2025க்கு புது விதிகள், அதாவது ரெக்ரூட்மெண்ட்டாக இருக்கட்டும், ரிசர்ச் அண்ட் டிராஃப்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். இதில் வந்து மொத்த டிராஃப்ட்டுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துருந்தோம். பல்கலைக்கழக மானியக்குழு 2025லேருந்து நிறைய விதிகளை மாற்ற இருக்குது. அதில் வந்து முக்கியமான விதிகளாக என்னென்ன கொடுத்துருக்காங்க அதை கம்ப்ளீட்டாக ஒன் பை ஒன்னாக. So details number part 1 video வந்து ஆல்மோஸ்ட் 12 மினிட்ஸ் வரும். அந்த 12 மினிட்ஸில் ஒரு ஒரு விஷயத்தையும் விடாமல் கரெக்டாக அதோட எக்ஸ்ப்ளனேஷன் என்ன, அது எல்லாம் இங்கே ஒவ்வொரு UGC regulation என்ன, அது வந்து யூனிவர்சிட்டிஸ்க்கு எந்த மாதிரி இருக்குது, காலேஜஸ்க்கு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சொல்லியிருந்தோம். அட் the same time அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா பார்ட் 2 வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்டில் ஆக்சுவலாக என்ன ப்ராசஸ் நடக்குது, ரெக்ரூட்மெண்ட்டில் இப்போதைக்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வந்து என்னென்ன இருக்குது ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் நடக்குது, அதை வந்து எப்படி வந்து மாற்றுறாங்க, அதாவது பிஹெச்டியா இல்லை நெட் செட்டு இந்த எந்த மாதிரி எனக்கு குரூப் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்ட் 2 வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். பார்ட் 3ல் பார்த்தீங்கன்னா as per the CAS assistant professor, associate professor and professor grader. So இது வந்து பிரின்ஸிபலுக்காக இருக்கட்டும், இல்லை வைஸ் பிரின்ஸிபலாக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுக்கு வந்து கிரேட் மூலமாக இப்போ வந்து நீங்கள் ஆஸ் பர் UGC ரெகுலேஷனில் தான் நாங்கள் promotion கொடுக்குறோம், கேரியர் அட்வான்ஸ்மெண்ட் ஸ்கீம், இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ இந்த வீடியோக்கான இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற part 1 video and part 2 video and part 3 video, இந்த மூணு வீடியோவுமே இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், பார்த்துங்க. இன் அடிஷன் that பேராசிரியருக்கான நியமனங்கள் இனிமேல் வந்து 2025லேருந்து இனிமேல் கால்ஃபர் பண்ணாங்கன்னா இந்த டிராஃப்ட் இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான டைம் என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பேராசிரியருக்கான தகுதி, அதாவது பிஹெச்டியாக இருக்கட்டும், இல்லை நெட்டாக இருக்கட்டும், செட்டாக இருக்கட்டும், எது உண்மையான வரையறை என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் கம்ப்ளீட் வீடியோ போட்டிருக்கோம். இந்த 4 வீடியோவும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டிருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி தேர்வு எழுதும் முன் நம்ம தெரிவிக்க முக்கியமான தெரிஞ்சிக்க வேண்டிய தகவல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்கோம். அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணி அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும். இதையும் இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போடுறேன், டேரெக்டாக நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துங்க. Bharathidasan university PhD entrance test February 2025க்கான online அப்ளிகேஷனுக்கான லிங்க்கும் அதோட PhD regulation, அதை எப்படி அப்ளை பண்ணலாம், அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன இருக்குங்கிறதையும் இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போடுறோம், பார்த்துங்க. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துக்கான PhD CET December 2024 exam எப்படி அப்ளை பண்ணுறது, அதுவும் நம்ம இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போட்டிருக்கோம். இது இல்லாமல் இது மாதிரியான எஜுகேஷன் இதுக்கு வந்து நம்ம சேனலை ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனில் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். என் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் இது மாதிரியான எஜுகேஷன் சேனல்கள்லாம் அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக நம்ம சேனலில் ரெகுலராக இது மாதிரி நான் அப்டேட் பண்ணுவோம். Thank you so much for your support. மறக்காமல் CS Pon Karthikeyan CSP education hub இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. Thank you.